வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன். இந்த ப்ராடக்ட் மியூச்சுவலில் வாங்கினது தான். ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Mobile phone home cinema 3D effect உள்ளது. நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இப்போ தான் என்னால் வாங்க முடிஞ்சது. யோசனை பண்ணேன் வர்த்து இருக்குமான்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 273, ஹோம் டெலிவரி ஃப்ரீ. இதில் எல்லா பக்கமும் லாக் ஆகிருந்ததுங்களா, எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் எந்த இடத்துல ஸ்க்ரீன் இருக்கிறத கண்டுபிடிச்சேன். இது இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, ஸ்க்ரீனை இந்த மாதிரி வச்சிடணும். பேக் சைடு இது செல்லு வைக்கிறதுக்கு இந்த போர்ஷன் கொடுத்துருக்காங்க. 3D எஃபெக்டோட 3D சினிமாலாம் நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம செல்லில் பெரிய செல்லு இல்லாமல் சின்ன செல்லு வச்சுருந்தோம்னா இதுக்கு பின்னாடி செல்லை வச்சுட்டு அதுக்குள்ளே உள்ளே இருக்கிற லெட்டர்ஸ்லாம், முக்கியமான ஃபைல்லாம் பார்க்கும்போது லெட்டர்ஸ்லாம் தெரியாது. இந்த செல்லுக்கு பின்னாடி வச்சுட்டு நம்ம ஒர்க் பண்ணோம்னா அந்த லெட்டர்ஸ்லாம் நமக்கு கிளியராக தெரியும். நான் இப்போ செல்லு வச்சு காண்பிக்கிறேன், உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பார்க்கலாங்க.
Zepto Super Sale.
செல்லை நீங்கள் வச்சிடணும்.
Lowest prices, no delivery fee, 10-minute delivery.
இந்த மாதிரி Pictures தெரியும். இங்கே பாருங்கள், பின்னாடி நான் செல்லு எப்படி வச்சுருக்கேன்ட்டு.
हाँ, अरे immigration took time यार. I'm sitting in the cab only.
இதோட ரேட்டு 270 தான்.
Reaching in 10, okay? Yeah.
வர்த்து இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் நம்ம கையாளும் போது, ஹேண்டில் பண்ணும்போது
Thank you.
India's last minute app.
270 தான் இதோட ரேட்டு. நம்ம ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணி உள்ளே தள்ளிடலாம். இதில் என்னன்னா ஒன்று உள்ளே போயிடுது இல்லைங்களா. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊருங்களுக்கு எங்காவது எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் கூட கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஒரே ஒரு சின்ன இதுதான். இந்த இடத்துல ஹேண்டில் மாதிரி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருந்தாங்க. அது வரும்பொழுதே அது கலண்டு வந்துடுது. ஆனால் ப்ரெஸ்ஸிங் டைப்பு தான். ஆனால் நாங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம், அது சரியாக நிற்கலை. அது ஒன்று தான். 270க்கு இந்த வர்த்து ஓகே தான். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்ச காலம் நமக்கு பயன்படும். நாளாக கிளாஸ் எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.